நம்ம சின்னதாக ஒரு தோட்டம், மாடி தோட்டம் இல்லைன்னா வீட்டில் ஒரு சின்ன தோட்டம் வச்சுருப்போம். இந்த மாதிரி அந்த தோட்டத்தில் பச்சை பசேல்னு நமக்கு வந்து அந்த செடிகள் வளரணும், நிறைய பூக்கணும். பாருங்க எவ்வளவு குரோத் வந்துருக்கு, எல்லாம் பூ பறிச்சாச்சு. வரணும் அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். அது ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபெர்டிலைசர். அதை நான் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் இப்போ விளக்கி தரேன் பாருங்கள். வீட்டில் வேஸ்ட்டான உள்ளித்தோல், காய்கறி தோல், அப்புறம் அந்த பழத்தோட தோல், மற்றபடி காய்கறி வேஸ்ட்டெல்லாம் எடுத்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கு. இப்போ இதை நம்ம வந்து ஒரு பழைய மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுருக்கேன், அதில் அரைக்க போகிறேன். இதை நம்ம ஜாரில் கலெக்ட் பண்ணியாச்சு. அது கூட ஒரு அரை ஜார் அளவு வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கிறது, ஏன்னா ரொம்ப அரைக்க ஈஸியாக இருக்கும். இதை இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நல்லா பேஸ்ட் ஃபார்மில் இருக்குது. இதை நம்ம இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தோட்டத்தில் ஒரு பழைய பக்கெட்டில் நம்ம வந்து இந்த அரிசி களைஞ்ச தண்ணி, அப்புறம் கொஞ்சம் வேஸ்ட்டான மோர், இதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டே இருப்போம். இதையும் அப்பப்போ கலெக்ட் பண்ணி இப்படி விட்டுக்கிட்டே இருப்போம். அதில் ஃபுல்லாக நம்ம இதை மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். இதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 7-8 நாள் நம்ம அப்படியே விட்டுறலாம். இது கூட நம்ம ஆட் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஓகே, இப்போ ஒரு 10 நாள் அது நல்ல இதாக இருக்கும். அதில் நமக்கு ஒரு மக்கு போதும். நம்ம இப்போ ஒரு மக்கு அதில் எடுத்திருக்கோம். இதோட 2 பங்கு தண்ணி ஆட் பண்ணுறோம். இது நம்ம ஊற்றுறது வந்து இப்போ ஒரு செடிக்கு தான் இந்த அளவு சொல்லியிருக்கேன். ஒரு சின்ன செடிக்கோ ஒரு கொஞ்சம் மீடியமான செடிக்கு. மற்றபடி நீங்கள் குவான்டிட்டி தேவையான அளவு நீங்கள் கூட்டிக்கலாம். 2 மக்கோ என்னமோ, 2 மக்கு கூட்டிங்கன்னா 4 மக்கு. ஓகே, இதை நம்ம இப்போ செடிகளுக்கு கொடுத்துட்டோம்னா இந்த ஃபெர்டிலைசர் வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு தரும். நமக்கு ஈஸியும் கூட. அதனால் இதை ட்ரை பண்ணுங்கள்.